Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம காவேரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதற்கான காரணம் விஜய் வந்து வெண்ணிலாவை பார்த்துக்கிறதுக்கு ஒரு நர்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். நர்ஸ் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே சாப்பாடு கொடுக்கறது, அவங்க கூட பேச்சு கொடுக்கறதுன்னு எல்லாமே அவங்களே பார்த்துப்பாங்க. விஜய் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால அவங்களுக்குள்ள பாண்டிங் எதுவும் உருவாகாது அப்படிங்கிற மாதிரி அந்த பொசசிவ்னஸ் அவங்களுக்கு குறைஞ்சிருக்கு. ஆனால் இது நல்லதுக்கு இல்லையே, கண்டிப்பாக நம்ம நினச்சி இது எதுவும் நடக்காமல் போயிருமே அப்படின்னு ராகினி மறுபடியும் காவேரி கிட்ட சின்ன சின்ன விஷயங்கள்ல ஏற்றி விட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா காவேரிக்கு இப்போ வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருச்சு விஜய் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறது. அதனால ராகினி இதுக்கு முன்னாடி பண்ணது எல்லாமே ஏற்றி விடுறதுக்காக தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. ஸோ நம்ம இவ்வளவு நாள் குழப்பத்தில் இருந்தது, அவரை டென்ஷன் பண்ணது, இது எல்லாத்துக்கும் காரணம் இவ தானே அப்படின்னு மனசுக்குள்ளே வச்சுட்டாங்க. விஜய் கால் பண்ணி, நான் உனக்கு பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன், இது தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது, இன்னைக்காவது நீ ஆஃபீஸ்க்கு வான்னு. அதான் ஆஃபீஸ்க்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு நம்ம காவேரி செல்லமாக கோச்சுக்க, ப்ளீஸ் வாயேன், நான் உங்ககிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன் அப்படின்னவும் ஓகே போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ தான் ராகினி திரும்ப வந்து குழப்பி விடுறாங்க. கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுத்துட்டு காவேரி கிளம்பி ஆஃபீஸ் போகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.